ஏங்க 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 காலை வணக்கமுங்க. வாங்க, நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கோன்னு பாருங்க. வாங்க வாங்க. சூடாக சூடாக இடியாப்பங்க. இடியாப்பம் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இடியாப்பங்க. பால் காய்ச்சி வச்சாச்சுங்க. இடியாப்பத்துக்குங்க இடியாப்பத்துக்குங்க பா ஆட்டுக்கால் பாயாங்க. இடியாப்பத்துக்குங்க ஆட்டுக்கால் பாயாங்க. பாருங்க பாருங்க. ஏங்க பிள்ளைங்களுக்கு லஞ்சுங்க புளியோதரைங்க. புளியோதரை புளியோதரை சாப்பாடுங்க. ஏங்க புளியோதரைக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்குங்க உருளைக்கிழங்குங்க உருளைக்கிழங்கு வறுவலுங்க. ஏங்க மத்தியானத்துக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒயிட் ரைஸுங்க. அது கூடங்க மீன் குழம்பு இருக்குங்க. மதியத்துக்கு சேர்த்து சமைச்சாச்சுங்க. ஏங்க நம்ம வீட்டு சாப்பாடு காலை டிஃபன் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க? கமெண்ட்டில் சொல்லுங்க சொல்லுங்க. வாங்க ஏங்க வாங்க, இப்போ சாப்பிட்லாங்க. இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயாங்க. பிடிச்சிருந்தா போகும்போது கமெண்ட் போட்டுங்க. ஓகேங்களாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏங்க சாப்பிடணுமா நம்ம வீட்டுக்கு வாங்க. ஆட்டுக்கால் பாயாவும் இடியாப்பங்க. பாயிங்க, சீயுங்க. எல்லாருங்க சேஃபாக இருங்க, சேஃப்டியாக இருங்கங்க. Thank you for வாட்சிங்குங்க. பாய்ங்க பாய்ங்க.